ஆமாம், இங்கே பாருங்களேன், இன்றைக்கி வந்து அகத்திக்கீரை இது கழனி சூப்பு எப்படி வைக்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வயிற்று புண்ணுக்கு இதுக்கெல்லாம் இங்கே பாருங்க, ஆயில் சேர்த்துக்கிறோம். ஆயில் சேர்த்தாச்சாமா. அடுத்தது இங்கே பாருங்க, இது கடுகு, இங்கே பாருங்க ஜீரகம் ரெண்டு, இங்கே பாருங்க மிளகு, அப்புறம் இங்கே பாருங்களேன் வெங்காயம் பூண்டு இதெல்லாம் பாருங்கம்மா நறுக்கி வச்சுருக்கேன், இதில் போட்டுக்கிறோம். ஓ, இந்த பாருங்க ஒரு ஒரு ப ஒரு மிளகா போட்டுக்கோங்க. காரம் உங்களுக்கு எப்படியோ காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு மிளகா தான் நான் போட்டிருக்கேன். அப்புறம் போட்டுக்கிட்டிங்களா? இந்த பாருங்க நல்லா வணக்கணுமா. இந்த பாருமா ஆல்ரெடி ஏற்கனவே இந்த பாருங்க பாசி பருப்பு வேக வச்சுருக்கேன். இந்த பாருங்க விரலி மஞ்சள் இருக்குல்லம்மா, இதை பாருங்க அம்மியில் வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். இதான் நல்லது உடம்புக்குன்னு சொல்லிட்டு சுத்தமான மஞ்சள். ஆனால் வயிறு புண்ணுக்கு இதே நல்லா இதாக ஆற்றும், புண்ணாற்றும். மஞ்சளும் ஒரு இதுதாம்மா, கிருமி நாசினி தாம்மா. அது நல்லா குடல் புண்ணை ஆற்றும். அதுக்காக தான்மா அங்கே பாருங்க வாய் புண்ணு, குடல் புண்ணு, வயிற்றுல ஜீரண கோளாறு இருந்தாலும் செரிமான கோளாறு, மலச்சிக்கலை போக்கும், இந்த நுரையீரல் சம்மந்தப்பட்டலாம் அதெல்லாம் நல்லா இது பண்ணும். இங்கே பாருங்க இது வணக்கியாச்சாமா. இதில் பாருங்களேன் தேங்காயும் நாராயணா வந்து ஜீரகமும் அரைச்சி வச்சுருக்கேம்மா. அதுக்கு தே உப்புமா. இந்த பாருங்க இது வணக்கிறேன், நல்லா வணக்கிட்டு இந்த உப்பு இந்த பாருங்க கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குவோம். நம்ம போட்டுட்டு இந்த பாருங்க நல்லா வணக்கிறோம். வணக்கி இந்த கீரையை இந்த பாருங்க தண்ணியில் போட்டு அலசிக்கலாமா. அலசி அதையும் போட்டு ஒரு வணக்கம் வணக்கிறோம். காரம் நிறைய சேர்க்கக்கூடாதுமா. ஏன்னு கேட்டிங்கன்னா வயிறு புண்ணுக்கு தான். இது குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் இருக்கலாம், சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிடலாம். நீங்கள் சூப்பாகவும் குடிக்கலாம். உங்களுக்கு அந்த இந்த மலச்சிக்கலை போக்கும். நல்லா காலையில் எந்திரிச்சோன்னே இது குடல், அப்புறம் காலை சேர்த்து புண்ணு இருந்தால் கூட அந்த சாறை எடுத்து தடவினா போகும். தலைவலிக்கு, கால் வலிக்கு, இதுக்கெல்லாம் அந்த அகத்திக்கீரை சாறை எடுத்து நம்ம இருங்க இந்த பாருங்க இதையும் போட்டு ஒரு வணக்கம் வணக்கிறோம். வணக்கிட்டு இந்த பாசி பருப்பு ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கேம்மா நான். இந்த பாருங்க இந்த மஞ்சள், இந்த பாருங்க விரலி மஞ்சள் இருக்குல்லம்மா, அதை அரைச்சி இந்த ஒரு வச்சுருக்கேன் பாருங்க. இதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். நல்லா இதை வந்துமா நல்லா வேக விடணும். இந்த பாருங்க இந்த இது கழனி தண்ணி இருக்கு பத்தியாமா, முக்கியமா. இங்கே பாருங்க கழனி தண்ணி ஊற்றுறேன் பாருங்க. இது வேகட்டுமா, ஒரு அஞ்சு நிமிஷம் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேம்மா.
வெந்துருச்சு பாருமா, நல்லா பூவாட்டம் வந்துருச்சு. அகத்திக்கீரைம்மா நல்லா வேகணும் பூ மாதிரி. இந்த பாருங்க, ஜீரகமும் நாராயணா தேங்காயும் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்க. இதில் ஊற்றணும். ஏன்னா இந்த வயிற்று புண்ணுக்கு தேங்காய் சேர்த்தா நல்லதுமா. இந்த பாருங்க, சேர்த்து ஊற்றுனோம்னா இங்கே பாருங்களேன், இதில் ரெண்டு கொதி. நீங்கள் வந்துமா இதை நீங்கள் குக்கரில் கூட வச்சுக்கலாம். தேங்காய் மட்டும் அப்புறம் இறக்கி வச்சு ஊற்றிக்கலாம். இதை பாருங்களேன், நல்லா இருக்குது பாருங்கள். இதை பாருங்க, கொதிச்சு வரட்டு பாருங்கள், தலை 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 தலைன்னு. நீங்கள் சாதத்து ஊற்றி சாப்பிடலாம். இதை வந்து அப்படியே சூப்பாக குடிக்கலாம். கலர் கழநீர் தண்ணியில் வச்சுருக்கோமா நம்ம. அப்புறமேல இங்கே பாருங்க, மிளகு ஜீரகம், மிளகாய் மட்டும் ஒன்று தான் போட்டோம், ரொம்ப இல்லை. ஏன்னா வயிற்று புண்ணுக்கு இதுக்கு என்னென்ன மருத்துவ குணம் பாருங்கம்மா. இதை வந்து நீங்கள் வ வயிற்று புண்ணு ஆற்றுது, குடலை சுத்தப்படுத்துது, மலக்குடலை சுத்தப்படுத்துது. சிறுநீரகம் இருக்குல்லம்மா, அந்த சிறுநீரகத்தை சீர நல்லா அப்படியா சீரமைக்குது. அப்புறம் ரத்த ஓட்டத்தை சீரமைக்குது. அப்புறம் ரத்தத்தையும் சுத்தப்படுத்துது. மேலும் வந்து அவங்க வயிற்று புண்ணு, வாய் புண்ணு, அல்சர் எல்லாத்தையுமே குணப்படுத்துது. நம்ம அமாவாசை ஏகாதசி தினங்கள்லாம் இது பாருமா இதை சமைச்சு சாப்பிடுவோம். நம்ம விரதத்து தினங்களை சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் காலில் இருக்கு பாருமா படர் தாமரை, இதுக்கெல்லாம் இந்த சாறு எடுத்து தடவிக்கலாம். காலில் இருக்க புண்ணு சேத்து புண்ணுக்கு தடவலாம். தலைவலி, தலையில நீர் கோத்துறதுக்கு இந்த சாறை எடுத்து இதுங்களாம். நீங்கள் வந்து நீர் கடுப்பு இதுக்கெல்லாமே நீங்கள் இது பாருங்களேன் சாப்பிடலாம். இது மாதம்னாச்சும் இரண்டு முறைனாச்சும் சாப்பிடுங்கம்மா. சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சி, உஷ்ணத்தையும் குறைக்குது, உங்களுக்கு குளிர்ச்சியை கொடுக்குது நல்ல. அப்புறம் மேலே முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இது ஜென்ஸ் எல்லாம் சிகரெட் பிடிக்கிறாங்களா, நம்ம புகை பிடிக்கிறாங்களா, அவங்க வந்து நுரையீரலை வந்து பா அந்த புகை போய் பாதிப்பு அடையுது. அதை இதை சாப்பிட்டா அது நுரையீரலை பாதுகாக்குது. அது நீங்கள் அவசியம் செஞ்சு பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுங்கம்மா. எல்லாம் சாப்பிட்டோம் நல்லதே நினை. எங்கே பாருங்க, இந்த நாராயணா பாருங்க, இதோ இந்த பாருங்கம்மா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ஜீரகமும் அந்த தேங்காயை அரைச்சி ஊற்றி ஒரு ரெண்டு கொதி வச்சு இறக்கிட்டேன். ஏன்னா அது தேங்காய் சேர்த்தா உங்களுக்கு வயிற்று புண்ணு ஆற்றும். அதுக்காக தாம்மா இதை சாப்பிட்டு சொல்லுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.